T T F Vasan phone number எடுத்துக்கிறீங்களா?
Phone number.
சொல்றேன். T T F Vasan Zoya kissing வீடியோவா? அப்படி ஒன்றும் நடக்கலையேக்கா.
ஆமா, அது வந்து நீங்க ஒரு வாட்டி ஒரு தம்ப்நெயில்ல வச்சிருந்தீங்க.
இல்ல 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 அன்பா
அது ஒரு அன்பா இங்க முத்தம், அப்ப கூடவே அண்ணன் கிஸ் பண்ணா T T F Vasan brother also kissing வீடியோன்னு போடுங்க.
லவ் போயிட்டே இருக்கே, லவ் ஹிஸ்டரி.
இல்ல டுவெல்த்தில், அதுக்கப்புறம் காலேஜில், அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம், அப்புறம் இப்போ.
ஆ,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இது பேசுன நெகட்டிவிட்டி வரும், ஆனாலுமே நடிப்பேன்க்கா.
நடிப்பீங்க.
ஆ கண்டிப்பாக்கா.
சூப்பர் சூப்பர்.
அவங்க சச்ச ஒரு ஸ்மார்ட்டானவங்க.
வந்து தேடி போய் கேஸ் வாங்கலை, கேஸ் போடணும்னு தான் நீங்கள் போடுறீங்க.
ம்,
இவங்க பாட்டி பூட்டன் தாத்தால இருந்து கிழிக்கிறேன் நான்.
சொல்லுவாங்க கேளுங்க.
இங்க ஒரு முன்னாடி ஒரு மூணு சேர் இருக்கு. இங்க அப்பா உட்கார்ந்திருந்தா எப்படி ஃபீல் பண்ணிருப்பாரு?
ஐயோ ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும்க்கா. இதுதான் எங்க அப்பா, இது எங்க அக்கா, அந்த ஒரு போட்டோ.
ம் ம் ம்.
டிஜே டான்ஸ்னு வீக்கெண்ட் பார்ட்டி மறக்காம காண்டாக்ட் பண்ணுங்க நைட்டிங்கல் ஈவெண்ட்ஸ் ஒரு வாட்டி.
இப்ப அடுத்ததா இந்த இடத்துக்கு எனக்கு ஒருத்தர் வரணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. அதனால விக்கி அவர்களே, நீங்க வந்து விஜே ஆயிடுங்க. இவரை வந்து நம்ம அங்க உட்கார. அடுத்து ஒரு செக்மெண்ட் விளையாட போறோம், ஓகேவா?
ஏ ஓ இது கூகுள் சர்ச்ல சும்மா டிடிஎஃப்னு போட்டா என்னென்ன வருதுன்னு.
ஆ, ஓகே. இப்போ அது டிடிஎஃப்க்கு மட்டும் கிடையாது, அது உங்களுக்கும் சேர்த்து தான்.
ம்
அந்த அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கும் சேர்த்து தான், ஓகேவா?
Okay okay.
Okay, ready.
ஆ வரலடா மச்சான். T T F Vasan love story
S. மாமா பொண்ணு லவ் சொல்றீங்களா, இல்ல வந்து இந்த பொண்ணு லவ் சொல்?
நான் இப்போ சொல்ல முடியாதுக்கா, அப்புறம் சொல்றேன்க்கா.
கேரளால
சரி, அப்ப பிரேக்கப் ஆன லவ் ஸ்டோரி செகண்ட் ஸ்டாண்டர்ட்லயே.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணக்கா. அவங்க பேர், அது பேர் சொல்றேன், அவங்க பேர் ரம்யா. ஏன்னா அவங்க தான் class leader.
So okay.
Third ஸ்டாண்டர்ட்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அவங்க பேர் அனிதா, மிஸ்ஸோட பொண்ணு.
ஆ, அடுத்து அடுத்து அடுத்து.
அப்புறம் எயித்து படிக்கும் போது ஹர்ஷவர்தினின்னு சொல்லி ஒரு பொண்ணு மேலே ரொம்ப க்ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் டென்த்தில் வந்து பண்ண ஒரு லவ் பண்ணேன், ரொம்ப சின்சியராக போச்சு.
ம்.
அப்புறம் ஏன்னு தெரியல செட் ஆகாமல் போய் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம்.
ஆ.
லெவன்த்து படிக்கும்போது டுவெல்த்து பொண்ணை பார்த்தேன். அவங்க டுவெல்த்துன்னு தெரியாது, ரொம்ப பியூட்டிஃபுல்க்கா, ஒரு மாதிரி அழகாக ஸ்ட்ரக்சராக இருப்பாங்க, அழகாக.
ம். ஆ,
அவங்கள பார்த்தோன்னே லவ் ஆகி போச்சு.
லவ் வந்துருச்சு. ஆ.
ஆமாம், நல்லா லவ் பண்ணோம், ரொம்ப சின்சியராக போனோம். அப்புறம் பார்த்தா அவங்க ஆல்ரெடி நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆமாம், எல்லாம் சிரிக்காதீங்க, அசிங்கமாக இருக்கு.
இவரும் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு தான் வந்திருக்காரு.
அது கா அது என்ன வலின்னு உங்களுக்கு தெரியல.
அது தெரியல இவருக்கு.
அந்த வலி இருக்கே, அந்த வலி இல்ல இருக்கு.
சரியான வலி அது.
ஆ.
வலின்னு சொன்னோம்பா.
டுவெல்த்தில் ஒரு லவ் பண்ணோம், ரொம்ப சின்சியரான லவ், மியூச்சுவலாக பிரிஞ்சிட்டோம். இப்போ ஒரு டைம் கூட ஃபினான்ஷியலாக டைட்
வருஷம் வருஷம் அவங்க லவ் பண்ணிருக்காப்புல.
என்ன எத்தனை லவ் போயிட்டே இருக்கே, லவ் ஹிஸ்டரி.
இல்லை. டுவெல்த்தில், அதுக்கப்புறம் காலேஜில், அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம், அப்புறம் இப்போ.
ஆ.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆ. Vasan YouTube revenue.
நான் முன்னாடியே இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். என்னக்கா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு two and half lakhs three lakhs வரும்க்கா.
யா, உங்ககிட்ட எவ்வளவு கடன் வாங்கியிருக்காரு ttf Vasan?
இவனுக்கு நாளில் கொடுத்துருக்கேன், நான் எங்க வாங்கினேன்?
இல்ல இல்ல
நீங்க வாங்கி
அவன்கிட்ட இருந்து என் நான் தானே வாங்க, நான் தானே கொடுத்தா அவன் எங்க வாங்கினேன்?
அடுத்து
அதான் T T F Vasan Manjal Veeran movie release அக்கா.
எப்ப ரிலீஸ்?
ரிலீஸ் டேட் வந்து என்னைக்கு பிளான் பண்ணாங்கன்னா, அ படம் இல்லக்கா, ரொம்ப பெரிய விஷயம்க்கா.
ம்.
இது வெளிய இருந்து பேசுறவங்க அசால்ட்டா பேசிட்டு போயிடுவாங்க.
ம்.
லக்கு அப்படி இப்படின்னு. அது உள்ள எவ்ளோ ஹார்ட் ஒர்க்குக்கா. அதான்க்கா எனக்கு வந்து இந்த மஞ்சள் வீரனோட ரிலீஸ் டேட் வந்து பார்த்தா, ஜூன் டுவெண்ட்டி நைன்க்கு அப்டேட் பண்ணுவோம். ஜூன் டுவெண்ட்டி நைன் என்னோட பர்த்டே.
ஓகே.
என் பசங்க கூட செலிப்ரேட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவேன்.
ம்.
ஸோ இந்த வருஷம் நல்லா பயங்கர கிராண்டா என் பசங்க கூட பண்ணணும்னு ஆசை.
சரி, okay, next come on. T T F Vasan Amala Saji video.
Amala Saji video
T T F Vasan Amala Saji video. அது என்னக்கா T T F Vasan Amala Saji video?
ஆமா ஆமா, அதாவது தேடி இருக்காங்க.
பேசியிருக்கோம்க்கா.
நீங்க நடிப்பீங்களா?
பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
எதுலக்கா நடிப்பீங்களா?
படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து
இது பேசுனா நெகட்டிவிட்டி வரும். ஆனாலுமே நடிப்பேன்க்கா.
நடிப்பீங்க.
ஆ கண்டிப்பாக்கா.
சூப்பர் சூப்பர்.
அவங்க சச் அ இன் ஒரு ஸ்மார்ட்டானவங்க. ஒரு யங் ஜெனரேஷன்ல ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருக்காங்க. கன்சிஸ்டன்சி அவங்க கிட்ட இருக்குக்கா.
அவர் அமலா சாஜி கூட நடிச்சா எப்படி இருக்கும் நீங்க எ- நினைக்கிறீங்க ஆஸ் அ ஃப்ரெண்டா?
நல்லா தான்க்கா இருக்கும். சூப்பராக தான் இருக்கும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஆ அவங்க வீடியோஸ்லாம் நிறைய ரெகுலராக பார்ப்பேன்.
ஆன் ஸ்கிரீன் தான் செம்மையா இருக்குமா?
அ T T F Vasan income tax raid.
Yes.
இல்ல அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு.
ம்.
அப்புறம் அவங்களே வெரிஃபை பண்ணிட்டு அடம்மி பாபா அப்படின்னு திரும்பி போயிட்டாங்க.
kgf வீட்டுக்கு வந்தாங்களாமே, kgf வீட்டுக்கு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
டம்மி பாபா
அடுத்து
அவருக்கு வேணா வரல வாய்ப்பு இருக்கு.
என்ன சும்மா ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துட்டாரு.
ஆ. அஞ்சு கோடியா?
இல்லை இல்லை இல்லை,
ஆமா, அஞ்சு கோடிக்கு வீடு.
ஆ.
நான் மாட்டினா எல்லாம் மாட்டுவாங்கன்னு அவ்வளோதான்.
அடுத்து
T T F Vasan police case.
ஆமா, எத்தனை கேஸ் இருக்கு?
ஒரே கேஸ் தான்க்கா இருக்கு.
ஸோ இப்போ அது என்ன ஸ்டேட்டஸ், என்ன நிலவரத்துல இருக்கு அந்த கேஸ்?
அக்கா முடிச்சிடலாம்க்கா. நம்ம மேல எந்த ஒரு தப்பும் இல்ல. அதனால நம்ம வாதாடிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
ஓகே.
எல்லாம் நல்லதாவே நடக்கும் என்று நம்புவோம்.
Angry video. நீங்க அடிக்கடி ரொம்ப ஷார்ட் டெம்பரா டப்பு டப்பு டப்புன்னு கோவப்படுவீங்களாமே?
கோவம் வந்தா கோவம் காமிப்பேன். சந்தோஷம் வந்தா சந்தோஷத்த காட்டுவேன். வருத்தமா இருந்தா வருத்தமா இருக்கிறது தானே.
ஆ.
இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆ, நீங்க டக்குன்னு கோவப்படுவீங்களாமே? பைக்கு வந்து கொஞ்சம் அங்க ரைஸ் பண்ணா கோவம் வரும், எல்லாத்துக்கும் கோவம் வரும்.
அது ஒரு வீடியோலக்கா. அது பசங்க வேணும் வேணும்னே த்ராட்டில் பண்ணிட்டு சும்மா வீடியோல ஆடியோ கேட்கணும்னு சொல்லி பண்ணும்போது அது ஒரு மாதிரி மனசு வலிக்கும். கோவம் வந்தா கோவம் பட வேண்டியதுதான்.
உங்களை எவ்வளவு திட்டிருப்பாரு? அவருக்கு திட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆ சண்டைலாம் ஏகப்பட்டது இருக்கும்க்கா.
அக்கா பய அக்கா அதெல்லாம் கோ
ஆ.
கார்லேயே அடிச்சுப்போம். ஆ அடுத்த செகண்டே பேசிடுவோம். அவர் சொல்லுவாங்க கேளுங்க.
இவங்க பாட்டி, பூட்டன், தாத்தால இருந்து கிழிக்கிறேன் நானு.
ஏன்?
ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சுக்கா இவன் கூட. இவன் லூசு மாதிரி ஏதோ பண்ணிட்டான்.
ஆ.
சரியான கோவம், திட்டு திட்டுன்னு ஃபுல்லா திட்டி முடிச்சுட்டு அந்த திட்டி முடிக்கிற கோவத்துல, டேய் என்னடா சண்டை அப்படின்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இவனும் யோசிக்கிறான், நானும் யோசிக்கிறேன். ஐயோ அப்படிங்கிற அளவுக்கு.
ம். Next
T T Vasan lovers name.
lovers, lovers name. எத்தனை லவர்?
அது அதுல T T Vasan lover name தான் போட்டுருந்துச்சு. நான் தான் லவ்வர்ஸ் நேம் போட்டுக்கிட்டேன். அ தோ மாமா பொண்ணும் ரொம்ப பிடிக்கும்.
ம். தோ.
ஜோயா ஷாலினியும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஐயோ இதெல்லாம் என்னக்கா திருப்பி அழிச்சிட வேண்டியதான்.
பாத்தீங்களா இல்லையா? அதை காட்டுங்க.
T T Vasan Zoya kissing வீடியோவா? அப்படி ஒண்ணும் நடக்கலையேக்கா.
ஆமா, அது வந்து நீங்க ஒரு வாட்டி ஒரு தம்ப்நெயில்ல வச்சிருந்தீங்க.
இல்லை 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 அன்பா
அது ஒரு அன்பா இங்க முத்தம். அப்ப கூடவே அண்ணன் கிஸ் பண்ணா. T T Vasan brother also kissing வீடியோன்னு போடுங்க.
ம்.
இங்க வந்து நாங்க ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்துட்டோம். ரொம்ப ஒரு அன்பா இருந்துட்டோம். எப்படி அவ்வளோ அன்பாச்சுனே தெரியல.
ம்.
நாங்க இருந்து நாங்க இவ்வளோ நாள் பழகுன டேஸ் எவ்வளோ மாசம், ரெண்டு மாசம் இருக்குமா நாங்க பேசி பழகி? ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குமா?
ம்.
ஆனா நாங்க ரொம்ப அனுபவிச்சிட்டோம் ஆள் ஆளுக்கு.
ஆக்சுவலாக ஒரு ப்ரொமோஷன் ஷூட்டில் வந்தாங்க.
ம்.
இல்ல பொண்ணு பார்க்குற vlog.
ம்
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அந்த ஆட்டோமேட்டிக்காக நடந்தது. நான் போயிட்டு வரேங்கிற வருத்தத்தில் அவங்க வந்து எங்கள் ரெண்டு பேரும், அவங்க அண்ணனும் சரி நானும் சரி, நம்ம அன்பார் போலக்கா இல்லாமல் அந்த மாதிரி அதுதான் T T F Vasan phone number எடுத்துக்கிறீங்களா?
ஓகே. ம். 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 Phone number
சொல்கிறேன். ஆனால் நான் எடுக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
இருங்க, நான் உங்களுக்கு கால் காட்டுறேன்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
இங்கே பாருங்களேன், கையில் ஃபோன் இருந்தால் அட்டன் பண்ணுவேன். இங்கே பாருங்க,
என்ன இவ்வளோ மிஸ் கால்ஸ் இருக்கு?
எப்படி எடுப்பு பேச முடியலக்கா. நான் ஃபோன் பர்சனே கிடையாது. எங்கள் அம்மா ஒரு வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, வாசன் ரொம்ப தங்கமான பையன் தான், எனக்கு பிடிக்காதது என்னன்னா ஃபோனே எடுக்க மாட்டான்.
ம். ம். ம்.
எங்கக்கா ஃபோன் எடுத்து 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 கடுப்பாக போர் அடிச்சு போச்சுக்கா.
Last but not the least.
T T F Vasan மாமா பொண்ணு ஃபோட்டோஸா?
ஆமா, ஏன்னா நீங்க வந்து ஒரு vlogல தான் உங்க மூஞ்சி மறைச்சு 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 மறைச்சே வச்சிருப்பீங்க.
உங்க இங்கே வாங்க காட்டுறேன்.
எனக்கு காட்டுறியா?
நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க தானே?
நான் பார்த்தது இல்லையே, எனக்கு காட்டுறீங்களா?
இங்கே
எல்லாருக்கும் காட்டுவீங்களா?
எப்படி
Camera close up.
சரி, எனக்கு மட்டும். நாங்க மட்டும் தான் பார்க்க போறோம் மாமா பொண்ணு போட்டோவை.
இந்த வாங்க. ஏய் ஐயோ, எங்க அக்கா அவரு எங்க எங்க முறை பொண்ணுக்கா இருக்க, நானும் தேடிட்டு இருக்கேன்.
யாரும் இல்ல. நீங்க காட்டுங்க.
அந்த ஃபோல்டர் போட்டு வச்சிருக்கேக்கா.
மாமா பொண்ணுக்கு தனியா போல்டரே வச்சிருக்கிறவரு.
இதோ ம் இதோ இவங்க தான்க்கா பாப்பா
ஏங்க அதுலயும் மாஸ்க் போட்டு மறைச்சு தானே வச்சிருக்கீங்க.
இருக்கா,
Wow, so cute.
குட்டி பாப்பாக்கா இப்போ.
அப்படியா? சரி, அப்படியே எனக்கு அமுச்சு விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் போட்டு விட்டுருவேன். சில விஷயங்கள் நான் கேட்கணும்னு நினச்சேன், அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் போதே கேட்குறேன். இவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம், உங்களுக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இங்கே ஒரு முன்னாடி ஒரு மூணு சேர் இருக்கு. இங்கே அப்பா உட்கார்ந்துருந்தா எப்படி ஃபீல் பண்ணியிருப்பார்?
ஐயோ ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும்க்கா. ஆக்சுவலி இப்போ வந்து எங்கள் அக்காவுக்கு பர்த்டே.
ம்.
ஸோ எங்கள் அக்கா பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டு.
ம்.
ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் எங்கள் அப்பா, இது எங்கள் அக்கா.
ம். ம்.
அந்த ஒரு ஃபோட்டோ எங்கள் அப்பா கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு மெமரி தான்.
ம்.
ஐயோ எங்கள் அப்பா வேற லெவலுக்கா, சோ ஸ்வீட்க்கா அவரு.
ஓகே.
செம்ம ஒரு ரக்கு மாசு டைம் வேற லெவல்.
வெளிலேருந்து பார்க்குறவங்களாம் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட பையன் வந்து சும்மா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டே இருக்கானே,
நான் போலீஸாக இருக்க வேண்டியவன்க்கா.
ஏன் ஏன் ஆகல?
வந்த வேலையை வந்து அப்படியே
ஸ்டெர்லைட்டில் நான் வந்த வேலையை விட்டேன்க்கா. ஸ்டெ அக்கா பேஷன் வேறக்கா, பேஷன் வேற, நம்மளோட கனவுகள்
ம்.
சொல்கிறத பார்த்தா அவன் தேடி போய் கேஸ் வாங்கலை,
வேற
ம்.
கேஸ் போடணும்னு தான் நீங்கள் போடுறீங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், கேஸ்
ம்.
அக்கா.
போட்டீங்க
இது இல்லை
ம்.
அந்த மாதிரி தான்
இல்லை என்னன்னா
ஓகே.
ஏதாவது பண்ணுமேன்னு போட்டு பண்ணுறது.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இங்கே ஃபெமிலியாரிட்டி இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி சட்டம், ஃபெமிலியாரிட்டி இல்லாதவனுக்கு ஒரு சட்டம், பணம் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், பணம்
ம்.
பண்ணல.
இல்லாதவனுக்கு ஒரு சட்டம், பவர் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், பவர் இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். நீங்கள் ஃபெமிலியர் இன்னும் இப்போ நீங்கள் நல்ல ஃபெமிலியர் இருக்கீங்க, ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சும்மா பைக்கில் தெரியாமல் ஏதோ சுச்சுவேஷன்னால ஏதாவது வெளியே போகிறீங்க, ஹெல்மெட் போடல, ஏதாவது ரூரல்னாலும் அது ஒரு ப்ராப்ளமாக ஃபேஸ் க்ரியேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி தான்.
உங்க நண்பனுக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஃபெஸ்டிவல் கொண்டாடுறோம், உங்க நண்பனுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ரெண்டு பேரும்?
நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, எப்போ ரைடு போவான்னு தான் நான் ஆசைப்படுவேன்.
ம். எப்ப ரைடு போகணும்?
ரைடு ஆல்ரெடி போயிட்டு தானே இருக்கேன்.
ம்.
ஸோ காரில்
இல்லை பைக்கில் பைக்கில்
கார்ல. ம். பைக்ல ரைடு.
அடுத்தது வந்து பண்ணால் இன்னும் பெரிய இடத்துல எங்கேயுமே சொல்லலை.
ஏன்னா வந்து நான் ஒரே ஒரு டைம் தான் வந்து நான் லாஸ்ட்டு போனதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
கொடைக்கானல்லேருந்து வரும்போது,
கொடைக்கானல் போனது.
ம்.
கொடைக்கானல்லேருந்து கோயம்புத்தூர் போகிறோம்.
மாமா அந்த ஃபீல் எப்படி மாமா இருந்துச்சு அது உனக்கு?
அது அதெல்லாம் வேற லெவல். ஆனால் என்ன ஒன்று, அது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏதோ பேசிடலாம், பைக் வச்சுருக்காங்க பெருசாக அப்படி இப்படின்ட்டு.
ரொம்ப கஷ்டம்.
காரில் உட்காந்து ஓட்டிடலாம்.
ம்.
பைக்கில் பின்னாடி உட்காந்துட்டு வந்த எனக்கே முடியலன்னா அப்போது ஓட்டுறவங்களுக்கு எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்ன்றது அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
வெளியிலேருந்து பார்க்கும்போது எதுவுமே புரியாது, தெரியாது.
ஓகே.
ஏன்னா என்னால் கொஞ்ச நேரமே உட்கார முடியல.
ம். ம்.
கோயம்புத்தூர் வரைக்கும் என்ன வருது.
ம்.
ரெண்டாவது சென்னைன்னும் போது நான் காரில் வரேன்பான்ட்டு கிளம்பிட்டேன்.
ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று என்னன்னாக்கா, அ அதான் பைக் எப்போ ஓட்டுவேன்.
ஆ.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம ரோட் லைஃப்குள்ளே என்ட்ரா போகிறோம். ஆனால் அது வேற வ- வகையில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஜானரில் ஒரு ஜிடிஏ. உங்களுக்கு நம்ம பசங்க பைக்கு ஓட்டுறதை பார்த்துட்டு இந்த பைக் கேம் ஒன்று வருமே, அது பேர் என்ன?
ம். ஜிடி.
இல்லைடா ஜிடிஏ இல்லைடா, பைக் கேம் இப்படி ஃபோனில் வச்சுட்டு இப்படியே விளையாண்டுட்டு இருப்போமே, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ நாங்கள் பண்ண போகிற ரோட் லைஃப் வந்து பண்ணால் அப்படியே ஜிடிஏ மாதிரி இருக்கும்.
ஓகே.
அந்த ஒரு பார்க்குற விதமே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
பிளேஸ் சொல்கிறேன், பிளேஸ்.
பிளேசஸ்
எவ்வளோ பர்ச்சேஸ் தெரியுங்களா? பிளேசஸ் இல்லை, போகிறதே நாங்கள் சொல்கிறோம்.
போகிறதே அந்த மாதிரி. ஓகே.
ம்
நீங்க?
அதே தான்க்கா, ரொம்ப நாள் ஆச்சு நான் ரைடு போய்.
ம்.
நல்ல ஒரு ரைடு சீக்கிரமாக அப்படி ஃபாரின் ரைடு அந்த மாதிரிலாம் போகணும்னு ஒரு ஆசை.
ம்.
சீக்கிரம் நான் உனக்கு அனுப்பிச்சுட்றேன் என்னென்ன வேணும்னு.
கண்டிப்பா.
அதெல்லாம் ஐயோ இந்த இது இதில் ஃபாரின் லைட் அசால்ட்டாக பண்ணலாம் நம்ம.
சூப்பர். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இதே மாதிரி எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much. Thanks a lot எங்களுக்காக வந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, தேங்க்யூக்கா.
Thank you.
Thank you.
Thank you thank you thank you thank you.
Thank you.
ஹைவேல போயிட்டு இருக்கீங்க, ஏதாவது திகில் மூமெண்ட்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
ம் நான் வந்து இந்த தூங்காமையே இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் தூங்கல. அதுக்கு முன்னாடி ஒரு நாளும் தூங்கல.
ஓகே
அதுதான் இங்கே பிரச்சனையாகி போச்சு. யாரோ ஒருத்தவங்க நின்றுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஒரு இல்யூஷன்.
கடைசியில் ரூமில் போய் நான் தனியாக தான் தூங்கணும். அங்கே தான் இன்னும் ஆ கண்ணாடி கண்ணாடி பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
அது பயங்கர கொடுமையாக இருக்கும்.
உங்களோட ஹேட்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? லவ் you so much தான். அவங்களோட புரிதல் அவ்வளோதான்.
ம்.
உங்களுக்கு எங்களை பற்றி
இவர் எதுக்கு மும்பையில் இருக்கிற அந்த காமத்தி அந்த அந்த ஏரியாவுக்கு போகிறத ஏன் போடணும்?
ம்
ஏன்னா இவருக்கு வந்து சின்ன குழந்தைங்க கூட ஃபேன்ஸாக இருக்காங்க.
ம் ம்
அது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட். அதை எதுக்கு அவர் வந்து எடுத்து ஒரு வீடியோவாக போடணும், ஒரு vlog-ஆ போடணும்?
ம் இது எஜுகேஷன், இதுவும் செக்ஸ் எஜுகேஷன் தான். குழந்தையா இருந்தாலும் சரி, குமரனாக இருந்தாலும் சரி, கிழவனாக இருந்தாலும் சரி, இது தெரிஞ்சுக்கணும்.
Reflect Talks presents Reflectkondatam T T F Fan Festival.
Title sponsor by Frisa Brokerage Private Limited, co-sponsor by Crown Surveillance and Crown Craft Construction Private Limited, powered by C Science Pharmaceutical Private Limited, event partner Nightingale Event Management.